நாம் தமிழர் கட்சியின் தேர்தல் அறிக்கை மற்றும் சின்னம் குறித்த பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் சீமான் திடீரென ஆவேசமடைந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. எதற்காக அவர் பேச்சை நிறுத்திவிட்டு ஆவேசமடைந்தார்? நிர்வாகிகளை கடிந்து கொண்டது ஏன்? இந்த செய்தி தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம்.
தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் ஒரே கட்டமாக நாற்பது தொகுதிகளில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தேர்தல் நடைபெறவுள்ளது. இத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சார்பில் இருபது ஆண் வேட்பாளர்களும் இருபது பெண் வேட்பாளர்களும் அறிவிக்கப்பட்டுள்ளனர். ஆனால் கடந்த தேர்தல்களில் கரும்பு விவசாயி சின்னத்தில் போட்டியிட்ட நாம் தமிழர் கட்சிக்கு இந்த முறை மைக் சின்னம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து நாடாளுமன்ற தேர்தலுக்கான நாம் தமிழர் கட்சியின் தேர்தல் அறிக்கையும் மைக் சின்னம் குறித்த அறிவிப்பும் வெளியிடுவதற்காக சென்னை சேப்பாக்கம் பத்திரிகையாளர் மன்றத்தில் நாம் தமிழர் கட்சி சார்பில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. இதில் அக்கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் பங்கேற்று தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு மைக் சின்னத்தை அறிமுகம் செய்து வைத்து உரையாற்றினார்.
இந்திய ஒன்றிய நாடாளுமன்ற தேர்தலுக்கான வரைவு, இதில் அடிப்படை அமைப்பு, அரசியல் மாற்றம், இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி என்கிற முழக்கத்தை முன்வைத்து இந்த வரைவை நாங்கள் வெளியிடுறோம். படிக்கும்போது உங்களுக்கு இதெல்லாம் சாத்தியமா என்று படலாம். சாத்தியமா தேவையா என்று உணர்ந்தீர்கள் என்றால் இது சரியான வரைவு என்று உங்களுக்கு தோணும்.
அப்போது தேர்தலில் மைக் சின்னத்தில் போட்டியிடப் போவதாகவும் வேறு சின்னங்கள் கேட்டு கிடைக்காததால் தற்போது மைக் சின்னத்தை விட சிறந்த சின்னம் இல்லாததால் மைக் சின்னத்தில் போட்டியிட முடிவெடுத்திருப்பதாகவும் தெரிவித்தார். அப்போது திடீரென அவருக்கு பின்னால் நின்றிருந்த நிர்வாகியின் செல்போனில் இரத்த கொதிப்பு இரத்த கொதிப்பு என பாடல் ஒலிக்கத் தொடங்கியது. தொடர்ந்து வேறொரு நிர்வாகியின் செல்போனும் ஒலிக்கத் தொடங்கியவுடன் ஆவேசமடைந்த சீமான் சிறிது நேரம் பேச்சை நிறுத்திவிட்டு பின்னால் திரும்பி நிர்வாகிகளை கடிந்து கொண்டார்.
அது கடைசி நொடி வரை நான் போராடி பார்த்தேன், அது சரியாக வரல. அதனால தான் இதை இப்போ இந்த சின்னத்திலேயே நிற்கிறேன். என்னுடைய அன்பு மக்கள், எங்களுக்கு எங்களை உற்று கவனியுங்கள். நாங்கள் உங்களுக்கானவர்கள், உங்களிடமிருந்தே உங்களுக்காக வந்தவர்கள்.
அதைத் தொடர்ந்து சில நிமிடங்களுக்கு பின்னர் பேச்சை தொடர்ந்த சீமான், யார் வேண்டுமானாலும் அவரவர்கள் சின்னத்திற்கு வாக்கு கேட்கலாம், ஆனால் தங்கள் சின்னமான மைக் இல்லாமல் யாராலும் வாக்கு கேட்க முடியாது என தெரிவித்தார்.
இங்கே யாரும் எந்த கட்சிக்காரங்களும் தங்கள் சின்னத்துக்கு வாக்கு கேட்கலாம், ஆனா ஏன் சின்னத்தை தவிர்த்துட்டு வாக்கு கேட்க முடியாது.
விவசாயி சின்னத்தையும் நான் கேட்கவில்லை, மைக் சின்னத்தையும் நான் கேட்கவில்லை, தேர்தல் ஆணையம்தான் கொடுத்தது. என்னை விட எனக்கு எது சரி என்று தேர்தல் ஆணையத்திற்கு தெரிந்துள்ளதாக சீமான் தெரிவித்தார்.
இதைவிட சிறந்த ஒரு சின்னம் இல்லை என்பதை முடிவு செய்துவிட்ட பிறகு இந்த சின்னத்திலேயே போட்டியிடுவது. விவசாயி சின்னமும் நான் கேட்கல, தேர்தல் ஆணையம் தான் தந்துச்சு. இதையும் நான் கேட்கல, தேர்தல் ஆணையம் தான் தந்தது. எனக்கு எது சரியா இருக்கும்னு என்னை விட அது நல்லா முடிவெடுக்குதுன்னு நான் நம்புறேன்.